ASK INFORMATION channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறையா மருத்துவ பதிவுகளை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறையா மருத்துவ பதிவுகளை பதிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஸ்கின் ப்ராப்ளத்தை பார்க்க போகிறோம். ஸ்கின்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, எக்ஸைமா, psoriasis, எந்த விதமான ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்தை வச்சு நீங்கள் முழுமையாக குணப்படுத்திக்க முடியும். எந்த ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டாம், எந்த ஒரு இதுவும் செய்ய வேண்டாம். நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன குறிப்புகளை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது. எல்லா பிரச்சனையிலும் தீர்வு கிடைக்கும். இதுக்கு என்ன சொல்யூஷன்னா பத்திய சாப்பாடு. பத்தியம் தான் இருக்கணும். எத்தனை நாளைக்கு இருக்கணும்? எத்தனை நாளைக்குன்னா 10 நாள் இருக்கணும். பத்தியம்னா என்ன? பத்தியம்னா அந்த Siddha மருத்துவம், Siddha மருத்துவத்தில் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு மருந்து கொடுத்துட்டு பத்தியம் இருங்கப்பா, இச்சா பத்தியம் இருங்க, இந்த பத்தியம் இருங்க அதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து என்னென்னா, மருந்துகள் வந்து அந்த பத்தியத்தை தவறும் போது சைடு எஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. பத்தியன்றது ஏன் எடுத்துக்கிறோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்கின் ப்ராப்ளம் ஏன் வருதுன்றதை பார்த்துருவோம். ஸ்கின் ப்ராப்ளம்ன்றது வந்து என்னென்னா, நம்ம அன்ன ரசத்தை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். தாதுக்கள், 7 தாதுக்கள், அந்த 7 தாதுக்கள் எங்கேருந்து உருவாகுது, அது எப்படி துஷ்டி அடையுதுன்றத விளக்கத்தை சொன்னோம். அதே மாதிரியா அன்ன ரசத்தை நம்ம துஷ்டி பண்ணிக்கும் போது ரத்தம் கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அந்த ரத்தம் கெட்டு போகும்போது தான் நம்மளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் உருவாக ஆரம்பிக்குது. இப்போ ரத்தத்தை பியூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு எதுவும் மருந்துகள் இருக்கான்னு கேட்டால் இல்லவே இல்லை, எந்த மருத்துவத்திலையும் கிடையவே கிடையாது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் இறைவன் வந்து இன்டர்னல் ஆர்கான்ஸ், ராஜ உறுப்புகளை கொடுத்துருக்கார். கல்லீரல், மண்ணீரல், கணையம், கிட்னி, இந்த மாதிரி ராஜ உறுப்புகளை கொடுத்துருக்கார். அந்த ராஜ உறுப்புகளோட வேலை தான் நம்ம பிளட்டை பியூரிஃபிகேஷன் பண்ணுறது. இப்போ அந்த ராஜ உறுப்புகளோட இன்னொரு வேலை என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடையும் உங்கள் உடம்புக்கு பயன்பாட்டு கொண்டு வரணும், இல்லை உங்கள் சாப்பாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் உடம்புக்கு எதிரான பொருட்களை நியூட்ரலைஸ் பண்ணணும். இப்போ வந்து என்னென்னா, அதுவே அதுக்கு உண்டான வேலை பளுவே நீங்கள் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆர்கான்ஸ் வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதை விட்டுரும். அதுதான் பிரச்சனை உள்ளாகுது. இப்போ வந்து என்னென்னா, பத்தின்றது வந்து என்னென்னா, அந்த ராஜ உறுப்புகளுக்கு வேலை பளுவை குறைக்கிறது தான் பத்தியம். ஓகே, அந்த ராஜ உறுப்புகளுக்கு வேலை பளுவை குறைக்கும் போது தன்னைத்தானே அந்த பிளட்டை பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிறோம். அதே மாதிரியா பாதிக்கப்பட்ட இடத்த எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுன்றது உண்டான பதிவும் நான் சொல்கிறேன். பத்தின்றதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு வந்துட்டு கஞ்சி, சுடு கஞ்சி, காய் வந்து நெய் போட்டு தான் அதை வேக வச்சு நெய் போட்டு தாளிச்சிக்கலாம். அதில் மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், சொரக்காய், கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரி ஒரு 5 வகையான காய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் வச்சுக்கலாம்.
அன்னைக்கு நாள் முழுக்க ஃபுல்லாக சுடுகஞ்சி காய் தான் வச்சு சாப்பிட்ணும். 3 வேளை சாப்பிட்டா பத்தாது, இன்னும் அதிகமாக பசிக்கும். இப்போ இந்த உணவை எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, ராஜ உறுப்புகளுக்கு வேலைப்பளு குறையும். ராஜ உறுப்புகள் தான் செய்ய வேண்டிய வேலையை அது சரிவர கரெக்டாக செய்யும். அது என்ன வேலையை செய்யும்னா, ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரிங்க 3 வேளை சாப்பாடு உங்களுக்கு பத்துமான்னு கேட்டால் பத்தவே பத்தாது. எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம், 4 வேளை 5 வேளை கூட சாப்பிட்டுக்கலாம். பத்தியன்றதுக்கு முக்கிய ரூலே என்னென்னா, இந்த கஞ்சி காயை தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. டீ, காஃபி, முறுக்கு, மிச்சர், ஸ்நாக்ஸு எதுவுமே சாப்பிடக்கூடாது. பல ஜூஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் கஞ்சி காய் இது மட்டும் வச்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பு. ஒரு 3 நாளைக்கு சுடு கஞ்சி காய், அதுக்கடுத்து ஒரு 3 நாளைக்கு வந்து வெறும் பருப்புன்னு சொல்லுவோம். பாசிப்பருப்பு மட்டும் வெங்காயம் போட்டு ஜீரகம் மட்டும் போட்டு தாளித்து வச்சுக்கிருவோம். அந்த மாதிரியே வெறும் பருப்பு காய், எந்த காய்னா 5 காய், நான் சொன்ன 5 காய். அதுக்கடுத்து ஒரு 4 நாளைக்கு வந்து ரசம் காய். ரசத்துக்கு வந்து புளி சேர்க்கக்கூடாது, எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். அதுவும் புளிப்பு எப்படின்னா அரை புளிப்பாக இருக்கணும். 4 நாளைக்கு வந்து ரசம் காய். இந்த மாதிரி ஒரு 10 நாள் எடுங்க. மொதல் 3 நாள்லேயே வந்து அதோட நோயோட தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். கையில் ஒரு எக்ஸைமா இருக்குது, இல்லை கையில் ஒரு psoriasis இருக்குன்னா இந்த இடத்த எப்படி வலுப்படுத்திக்கிறதுனா, இந்த இடத்த வந்து சுடுதண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு இன்னும் பாதி எலுமிச்சம்பழத்தை அதில் தொட்டு இங்கே ரப் பண்ணணும். ரப் பண்ணும்போது ஜென்டிலாக பண்ணணும், அந்த ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணிக்கக்கூடாது. ரப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு நம்ம Siddha ஆயுர்வேத மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா வெப்பாலை தைலம்னு கிடைக்கும். அந்த வெப்பாலை தைலத்தை அது மேலே அப்ளை பண்ணிக்கிங்க. இது எவ்வளோ நாளைக்குன்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகிற வரைக்கும் பண்ணிக்கிங்க. 10 நாள் பத்தியம் எடுங்க. அது அதிகபட்சம் ஒரு 3 நாள்லேயே நல்ல வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். 10 நாளில் வந்து ஒரு 70-80% சரியாயிரும். ஒரு மீதி பேருக்கு வந்து முழுமையாக கூட சரியாகலாம். சப்போஸ் வந்து 10 நாள் இருந்துட்டேன் சரியாகலை, இன்னொரு 30% இருக்குன்னா அங்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் அதே மாதிரி பத்தியத்தை கடைப்பிடிங்க. வாரத்தில் ஒரு நாள் கடைப்பிடிக்கலாம், இல்லை 2 நாள் கடைப்பிடிக்கலாம். அப்படி ஒரு 10 வாரங்கள் கடைபிடிச்சிங்கன்னா அந்த மீதி 30%-உம் உங்களுக்கு முழுமையாக தீர்வு கிடைச்சிரும். வெண்குஷ்ணத்தை தவிர மீதி எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் இப்போ நான் சொன்னது சரிப்படும். வெண்குஷ்ணம் மட்டும் சரிப்பட்டு வராது, சரிங்களா? சொரியாசிஸ்லேருந்து அனைத்து விதமான ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் இது ஒரே சொல்யூஷன் தான். தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இப்போ கொடுத்த டிப்ஸே ரொம்ப போதுமானது. இதை ஃபாலோ பண்ணி அனைவரும் பயனடைஞ்சுக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மருத்துவ குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன்.